1988ஆம் ஆண்டின் இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தை திருத்துவதற்கானதொரு சட்டமூலம் என மே மாதம் 22ஆம் திகதியிடப்பட்டு இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனால் இந்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாகவும் இந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு சில சட்டப்பூர்வ தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதுடன் அதற்கான ஆரம்பகட்ட பணிகளை மாகாண சபைகள் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் நேற்றைய அமர்வின் போது எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
පළාත් සභා මැතිවරණය පැවැත්වීම සඳහා අපි කවුරුත් දන්නා පරිදි යම් යම්
மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு சில சட்டப்பூர்வ தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயமாகும். இதற்கு தேவையான ஆரம்பகட்ட பணிகளை அமைச்சு ஏற்கனவே ஆரம்பித்துள்ளது. கடந்த காலங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்துவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியிருந்ததால் சில காலம் சென்றது. இப்போது அது தொடர்பில் கவனம் செலுத்தி அது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
අදාළ ක්‍රියාමාර්ග කඩිනමින් ගැනීමට කටයුතු කරමින් ඉන්නවා.